விருச்சக ராசி விருச்சக லக்கணக்காரர்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய திசை எது? ராஜயோகாதிபதி யார்? அவர் எந்த இடத்துல இருந்தால் அதிகமான நன்மைகளை தருவார்? யார் கூட சேர்ந்திருந்தா அதிகமான செல்வத்தை தருவார்? அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ராஜயோகம் தரும் திசைனா என்ன? எந்த ஒரு ராசிக்கோ அல்லது லக்கணத்திற்கோ அந்த ராசி அதிபதிக்கு இணையாக அல்லது அந்த லக்கணாதிபதிக்கு இணையாக அல்லது அவர்களை விட ஒரு படி மேலாக தன்னுடைய திசையில அதிகமான செல்வத்தையும் அதிகமான நன்மைகளையும் தரக்கூடிய அந்த திசைக்கு பேர் தாங்க ராஜயோகம் தரும் திசை. அப்படின்னா ராஜயோகாதிபதி அப்படிங்கிறவர் யாரு? 1, 4, 7, 10ன்ற இந்த கேந்திர வீடுகளில் ஏதேனும் ஒரு வீட்டுக்கு அதிபதியாகவும், 1, 5, 9ன்னு சொல்லக்கூடிய இந்த திரிகோண ஸ்தானங்கள்ல ஏதேனும் ஒரு திரிகோண ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் என ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்திற்கும் அதிபதியாக ஒரே கிரகம் வரும். அந்த கிரகம் தாங்க ராஜயோகாதிபதி கிரகம். அந்த அடிப்படையில விருச்சக ராசி விருச்சக லக்கணத்துக்கு ராஜயோகாதிபதி யாரு? நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்திற்கும் அதிபதியாக ஒரே கிரகம் வரும்னு. ஆனா இந்த இடத்துல விருச்சக ராசி விருச்சக லக்கணத்துக்கு பொறுத்த வரைக்கும் அதுதான் பிரச்சனையே. இங்க ஒரு கிரகம் ராஜயோகாதிபதி தன்மையை கொடுக்காது. அதற்கு பொதுவ இருவர் சேர்ந்துதான் ராஜயோகாதிபதி தன்மையை கொடுப்பார்கள். எப்படி? 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய இந்த சந்திரன் பாத்தீங்கன்னா ஒரு திரிகோணாதிபதி, 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய இந்த சூரியன் பாத்தீங்கன்னா ஒரு கேந்திராதிபதி. இருவரும் இணைந்துதான் அந்த ராஜயோகாதிபதி தன்மையை கொடுப்பார்கள். ஏனென்றால் சூரிய சந்திரர்களை ஒரே கிரகமாக கருதப்பட வேண்டியவர்களா அந்த விருச்சக ராசி விருச்சக லக்கணத்தை பொறுத்த வரைக்கும். சூரியனும் சந்திரனும் தான் மூல ஒளி கிரகங்கள். அவர்களால் தான் நமக்கு ஒளி கிடைக்கிறது. எனவே அவர்களை ஒரே கிரகமாக கருதுவதுதான் இந்த இடத்துல சரியா இருக்கும். ஏன்னா மற்ற கிரகங்களுக்கு எல்லாம் இரண்டு ஆதிபத்தியங்கள் இருக்கிறதுனால அவர் ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்திற்கும் அதிபதியாக வருவார்கள். ஆனா சூரிய சந்திரர்களுக்கு ஜோதிடத்தில் ஒரே ஒரு வீடு ஒரே ஒரு ஆதிபத்தியம் மட்டும்தான். அப்ப சூரியனுக்கு ஒரு வீடு சந்திரனுக்கு ஒரு வீடுன்னு ரெண்டு பேர் சேரும் போதுதான் மொத்தம் ரெண்டு வீடு கிடைக்கும். ஒரு கேந்திரமாகவும் ஒன்று திரிகோணமாகவும் கிடைக்கும். அதனால இந்த இடத்துல சூரிய சந்திரர்கள் இருவருமே இணைந்து வருவதுதான் ராஜயோகாதிபதி தன்மை. அதோடு சூரியனும் சந்திரனும் இணைவது அப்படிங்கிறது பொதுவா அது அமாவாசை யோகத்தை கொடுக்கக்கூடியது. பொதுவாக அமாவாசை யோகமா அல்லது தோஷமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு யோகம் தாங்க இந்த இடத்துல. ஏன்னா எந்த இடத்துல யார் கூட சேரும்போது அது அதிகமான நன்மையை தரும் அப்படிங்கிறதை பொறுத்து தான் அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது. இந்த இடத்துல அவர்கள் 9ஆம் அதிபதி என சொல்லக்கூடிய தர்மாதிபதியாகவும் 10ஆம் அதிபதி என சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் வர்றனால அவர்கள் இருவருடைய இணைவு அப்படிங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம்ன்ற ஒரு மிகப்பெரிய யோகத்தை இந்த இடத்துல கொடுக்கும். அதனால இந்த விருச்சக ராசி விருச்சக லக்கணக்காரர்கள் அமாவாசை யோகத்துல பிறந்திருந்தா கூட அதுவும் ஒரு மிகப்பெரிய யோகம் தான் இவர்களுக்கு.
சரி, இந்த ராஜயோகாதிபதி திசைங்கிறது எப்ப வேலை செய்யும்? எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அதனுடைய காரகத்துவ ஆதிபத்திய நன்மைகள் அதனுடைய திசையில தான் அதிகமாக கிடைக்கும். அந்த கிரகம் சுபத்துவமாக இருக்கும் பொழுது அவை வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். அந்த அடிப்படையில இந்த சூரியனுடைய திசை 6 வருடம், சந்திரனுடைய தசை 10 வருடம். மொத்தம் ரெண்டும் சேர்ந்து வரிசையில வரும். சூரிய திசை ஃபர்ஸ்ட் வரும், சந்திர திசை செகண்ட் வரும். அப்ப 6ம் 10ம் சேர்ந்து மொத்தம் 16 வருட காலங்கள் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இந்த சூரிய திசை சந்திர திசை யோகத்தை செய்யும். சரி, சூரிய திசை சந்திர திசை வரலங்க, அப்ப என்ன பண்றது? இல்லை எனக்கு முடிஞ்சிருச்சு, அப்ப எனக்கு யோகம் செய்யாதா அப்படின்னா அப்படி இல்லைங்க. எல்லா தசா புத்தி காலங்களிலுமே ஒரு புத்தி சூரிய புத்தியாகவும் ஒரு புத்தி அதற்கு அடுத்து சந்திர புத்தியாகவும் வரும். இது இரண்டும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஓராண்டிலிருந்து கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் வரைக்கும் கூட வரும். அந்த புத்தி காலகட்டங்களிலும் இவர்களுக்கு அதிகமான நன்மைகளை செய்வார்கள் அந்த சூரியனும் சந்திரனும். சரி, எந்த இடத்துல இருந்து அதிகமான நன்மைகளை தருவார்கள்? முதல்ல இந்த 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய பாக்கியாதிபதியாகிய இந்த சந்திரனை பத்தி ஃபுல்லா பாத்திரலாங்க. ஃபர்ஸ்ட் சந்திரன் 1ஆம் பாவகமாகிய இந்த விருச்சகத்திலேயே இருக்கும்போது அவர் அமாவாசை நிலையில இருப்பாருங்க. சூரியனும் சந்திரனும் இணைந்திருந்தா அதே சந்திரன் பௌர்ணமி நிலையில இருப்பார். அந்த ஜாதகர்கள் சித்திரை, வைகாசி, ஆனி மாதங்கள்ல பிறந்திருக்கும் போது அந்த சந்திரன் பௌர்ணமியை ஒட்டிய நிலையில் இருப்பார். அதனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இந்த லக்கணத்திற்கு அதிகமான நன்மைகளை தருவாருங்க. சுபராகி அந்த இடத்துல இருக்கிறார். என்னதான் அந்த இடத்துல விருச்சகத்துல சந்திரன் நீசம்னு சொன்னாலும் கூட பௌர்ணமி நிலைன்றப்ப ஒளி மிகுந்த அந்த பௌர்ணமி சந்திரனுக்கு இணையா எதுவுமே வராதுங்க. அந்த இடத்துல நீசம் கூட பெரிய அளவில் எடுபடாது. எனவே அதை பத்தி கண்டுகொள்ள தேவையில்லை. அடுத்ததாக இரண்டாம் வீட்டில் இருக்கும்போது குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சந்திரன் அதிகமான நன்மைகளை தருவாருங்க. குருவும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் நண்பர்கள் அப்படின்ற அடிப்படையில ஒரு சுபகிரகமாகிய இந்த சந்திரன், அதுவும் 9ஆம் ஆதிபத்தியம் போன்ற ஒரு நல்ல ஆதிபத்தியத்தை கொண்டு இருக்கக்கூடிய இந்த சந்திரன் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்திற்கு நன்மைகளையே தருவார் இரண்டில் இருக்கும் பொழுது. அடுத்ததாக மூன்றாம் பாவத்துல சனியோடைய வீட்டுல அமரக்கூடிய மகரத்துல இருக்கக்கூடிய இந்த சந்திரன் பெரிய அளவுல நன்மைகளையோ தீமைகளையோ தரமாட்டாருங்க. ஏன்னா சந்திரனுக்கு மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு பகை ஸ்தானம் தாங்க. சனியும் சூரிய சந்திரர்களும் ஒருவருக்கொருவர் பகை அப்படிங்கிற அடிப்படையில சந்திரன் இந்த இடத்துல பகை ஸ்தானத்துலதான் வருவார். ஆனாலும் கூட ஒரு சிறப்பு என்னன்னா, சந்திரனுக்கு எந்த வீடுகளுமே பகை இல்லை. சந்திரனுக்கு நட்பு உண்டு, சமம் உண்டு, நீசம் கூட உண்டு. ஆனால் பகை என்பது இல்லை. ஏன்னா சந்திரன் தான் தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்படிங்கும்போது என்னதான் சனி பகவானுக்கு இந்த சந்திரனை பிடிக்கவே இல்லைனாலும் கூட இந்த இடத்துல சந்திரன் ஒரு சமம்ன்ற நிலையவாது அடைவாருங்க. பகைன்ற சூழ்நிலைக்கு போக மாட்டார். அதனால கொஞ்சம் நற்பலங்கள் இருக்கவே செய்யும். அடுத்ததாக நான்காம் பாவகமாகிய இந்த கும்பத்துல வரும்போது திக்பலத்தை அடைஞ்சிருவாருங்க. சந்திரன் நான்காம் பாவகத்தில் திக்பலத்தை பெறுவார். திக்பலம் என்பது ஆட்சி நிலைக்கு இணையான ஒரு பலம். அதனால இங்க இருக்கக்கூடிய சந்திரன் தாயார் வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றில் நன்மையவே தருவாருங்க. ஒளி நிறைந்த பௌர்ணமியை ஒட்டி இருக்கக்கூடிய சந்திரனாக இருந்தால் கூடுதல் நன்மைகளை தருவார். மூன்றாம் பாவகத்தில் இருக்கும்போது கூட அவர் தன்னுடைய 9ஆம் வீட்டை பார்த்து வலுப்படுத்துவார் அப்படிங்கிறதன் அடிப்படையில் அப்போதும் அவருடைய பாக்கியாதிபத்தியத்தை அதிகமாகவே செய்வார். பாக்கிய ஸ்தானம் வலுப்பெறும். அடுத்ததாக 5ஆம் வீட்டில் இருக்கும்போது ஒரு திரிகோணாதிபதி பாக்கியாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார், இன்னொரு திரிகோண ஸ்தானத்தில் இருக்கிறார், குருவின் வீட்டில் இருக்கிறார் அப்படின்றது அடிப்படையில நன்மைகளையே தருவாருங்க. குருவின் வீடு சந்திரனுக்கு நட்பு வீடுங்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய சந்திரன் மேற்கொண்டு அதிகமான நன்மைகளை தருவார். அப்போதுதான் திக்பலத்திலிருந்து விலகி இருக்கிறார் 4ஆம் பாவத்திலிருந்து அப்படிங்கும்போது இன்னும் அதிகமான நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவராகி விடுவார் இந்த இடத்துல. அடுத்ததாக 6ஆம் பாவத்துல மேசத்துல வந்து அமரக்கூடிய இந்த சந்திரன் பெரிய அளவுல கெடுக்க மாட்டாருங்க. 6ஆம் பாவத்துல போற கிரகம் மறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னாலும் கூட சந்திரனும் செவ்வாயும் நட்பு கிரகம் அப்படிங்கிறனால செவ்வாயின் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சந்திரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவாருங்க. ஆறில் மறைந்தாலும் பௌர்ணமியை ஒட்டி இருந்தா பெரிய அளவுல கெடுதல்கள் இருக்காது. 6ஆம் பாவத்துடைய சுப தன்மைகளையே தருவார். அங்கிருந்து ஒளி பொருந்திய சந்திரனாக இருந்து 12ஆம் வீட்டை பார்க்கும்போது வெளியூர் வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். அடுத்ததாக 7ஆம் பாவத்துல ரிஷபத்துல வந்து அமரக்கூடிய இந்த சந்திரன் அந்த இடத்துல தாங்க உச்ச நிலையை அடைவார். சந்திரன் அமாவாசை நிலையில் இருந்தாலும் சரி, பௌர்ணமி நிலையில் இருந்தாலும் சரி, ஸ்தான பலத்தில் உச்ச நிலையை இந்த இடத்தில் அடைவது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம். அவர் சுபராக இருந்து வளர்பிறை அமைப்புகள்ல இருக்கும்போது அங்கிருந்து லக்கணத்தையே பார்ப்பார் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல லக்கணம் வந்து கூடுதல் வலுவை பெறும். அதனால இந்த ஜாதகர்கள் வாழ்நாள் முழுவதும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இருப்பார்கள். அடுத்ததாக 8ஆம் பாவத்துல வந்து சந்திரன் மறைவது இந்த இடத்துல கொஞ்சம் தப்பு தாங்க. புதன் வந்து சந்திரனை எதிரியாக நினைக்கக்கூடியவர். ஆனா சந்திரனுக்கு அப்படி தன்மைகள் இல்லை. ஏற்கனவே பார்த்திருந்தோம், சந்திரன் யாரோடையுமே பகை கிடையாது, எந்த வீட்லையுமே பகை கிடையாது. அதனால இந்த இடத்துல கூட நட்பு அல்லது சமம்ன்ற நிலையிலேயே இருப்பாருன்றனால அங்க இருக்கக்கூடிய சந்திரன் பெரிய அளவில் கெடுக்க மாட்டார். இதே வளர்பிறை சந்திரனாக ஒளி பொருந்திய சந்திரனாக இருந்தால் 8ஆம் பாவத்திலிருந்து வெளியூர் வெளிமாநிலத்தில் சென்று வேலை செய்யக்கூடிய அமைப்பை கொடுப்பார். ஏன்னா 8ஆம் பாவகம் தான் வெளி மாநிலத்தை குறிக்கக்கூடிய பாவகம். அந்த இடத்துல சுபராகி சந்திரன் வந்து அமரும் போது அந்த பாவகம் மேலும் அதிகமான நன்மைகளை தரும். வெளிநாடு வெளிமாநிலத்தின் மூலமாக நிறைய லாபங்களை தரும். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமும் இந்த 8ஆம் பாவகம் தான். அடுத்ததாக 9ஆம் பாவகமாகிய இந்த கடகத்திலேயே வந்து அமரக்கூடிய சந்திரன் அதிகமான நன்மைகளை தருவாங்க. ஏன்னா பாக்கியாதிபதி பாக்கிய ஸ்தானத்திலேயே ஆட்சி நிலையை அடைகிறார் அப்படிங்கிறதன் அடிப்படையில் இங்க இருக்கக்கூடிய சந்திரன் அதிகமான நன்மைகளை தருவார். தந்தை விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். தந்தை வழி சொத்துக்களை கொடுப்பார். நல்ல ஒரு சிந்தனை செயல்பாடு, தர்ம சிந்தனையை கொடுக்கக்கூடியவர் இந்த இடத்துல சந்திரன்ங்க 9ஆம் பாவத்தில் இருக்கும்போது. அடுத்ததாக 10ஆம் பாவத்தில் இருக்கும்போது சிம்மத்துல வந்து அமரக்கூடிய இந்த சந்திரன் நட்பு நிலைமையிலே இருப்பாருங்க. ஏன்னா சூரிய சந்திரர்கள் நண்பர்கள். அதனால சூரியனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சந்திரன் ஓரளவுக்கு நட்பு நிலைமையிலே இருப்பார். அங்க இருக்கும்போது சந்திரனுடைய தொழில்களை அதிகமாக இவர்களுக்கு 10ஆம் பாவத்தில் இருக்கனால கொடுப்பார். காய்கறி, திரவம் சார்ந்த விஷயம், நீர் சார்ந்த விஷயம், பால், அது போன்று விரைவில் கெட்டு போகக்கூடிய பூ, பழங்கள், இது மாதிரி சந்திரனுடைய திரவ காரகத்துவத்தை அதிகமாக கொடுப்பார். சந்திரன் இந்த இடத்துல சுப கிரக தொடர்போடு வலுவோடு இருக்கும் பொழுது நீரில் வேலை செய்யக்கூடிய இந்த கப்பல், ஆற்று, அது மாதிரி விஷயங்களை நீர் சார்ந்த விஷயங்கள்ல வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். அடுத்ததாக 11ஆம் பாவகத்துல வந்து அமரக்கூடிய சந்திரன் லாபஸ்தானத்துல வந்து இருக்கிறதுனால அதிகமான லாபத்தை கொடுப்பாருங்க. பாக்கியாதிபதி ஆகி அவர் லாபஸ்தானத்தில் வந்து அமர்வது நல்லது. இங்கிருந்து அவர் நேராக 5ஆம் பாவகத்தை தான் பார்ப்பார். அப்படிங்கிறதுனால அந்த பஞ்சமஸ்தானம் வலுப்பெறும். நல்ல குழந்தைகளை கொடுப்பார் இந்த 11இல் இருக்கும் பொழுது. நல்ல ஒரு மூத்த சகோதரரை கொடுப்பார் 11இல் இருக்கும்போது. அதனால் இந்த இடத்தில் சந்திரன் இருப்பது ஒன்றும் பெரிய கெடுதல் இல்லை. அடுத்ததாக 12ஆம் பாவகமாகிய இந்த துலாத்துல வந்து அமரக்கூடிய சந்திரன் சுக்கிரனுடைய வீடு, சுபரின் வீடு அப்படிங்கிறனால சுபத்தன்மையவே பெறுவார். அவர் வந்து சுக்கிரனுடைய இன்னொரு வீடாகிய ரிஷபத்துல உச்சமாகறதுனால துலாம் வந்து அவருக்கு சம உச்ச வீடு. அதனால இந்த இடத்துல நல்ல பலம் பொருந்தியவராகவே இருப்பார். இந்த இடத்துல என்ன பண்ணுவார்? 12ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் சென்று பிழைக்க வைப்பார். சரிங்க, அடுத்ததாக சூரியனை பார்க்கலாம். சூரியன் வந்து இந்த லக்கணத்திலேயே விருச்சிகத்திலேயே 1ஆம் பாவத்திலேயே இருக்கும் பொழுது இந்த ஜாதகர்கள் பெரும்பாலும் கார்த்திகை மாதம் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இது வந்து சூரியனுக்கு வந்து நட்பு வீடு தாங்க. செவ்வாயின் வீடுகள் சூரியனுக்கு நட்பு வீடு. இன்னும் சொல்ல போனா செவ்வாயினுடைய இந்த மேச வீட்டுல சூரியன் உச்சத்தை அடைவார் அப்படிங்கிறதுனால செவ்வாயுடைய இன்னொரு வீடாகிய இந்த விருச்சக வீடு சூரியனுக்கு சம உச்ச வீடு. அதனால நல்ல பலம் பொருந்தியவராகவே இருப்பார். லக்கணத்துல இருக்கும்போது என்ன ஆகும், கொஞ்சம் அந்த ஜாதகர்களுக்கு கொஞ்சம் அதிகமான தன்னம்பிக்கையை கொடுத்துருவார். என்னால எல்லாம் முடியும், நான் ரொம்ப திறமையான ஆளு அப்படின்ற ஒரு தலகணம் மாதிரி விஷயங்களை கொடுக்கக்கூடியவர் இந்த சூரியன். ஏன்னா அதிகாரத்தை கொடுக்கக்கூடியவர். அவரே வந்து லக்கணத்தில் இருக்கும்போது அந்த சூரியனுடைய குணாதிசயங்களை அப்படியே பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக 2ஆம் பாவத்துல குருவுடைய வீட்டுல தனுசு வீட்டுல வந்து அமரக்கூடிய இந்த சூரியன் நல்ல நிலைமையிலே இருப்பாருங்க. ஏன்னா சூரியன் குருவும் நண்பர்கள். அதனால குருவின் வீட்டில் வந்து அமரக்கூடிய இந்த சூரியன் நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலையில நட்பு நல மனநிலையிலே இருப்பாருங்க. சுப தொடர்புகள் கிடைக்கும் போது இவர் இந்த குருவின் வீட்டில் இருக்கிறதுனால அரசாங்கம், அதிகாரம், மின்சாரம், பவர் இது சம்பந்தப்பட்ட வேலைகள்ல இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம். அடுத்ததாக 3ஆம் பாவகத்துல சனியோடைய வீட்டில் இருக்கும்போது இந்த இடத்துல சூரியன் கொஞ்சம் பகைத்தன்மையில தாங்க இருப்பாரு. ஆனா இந்த இடத்துல சுபர் பார்வை இருக்கும்போது நற்பலன்களை தரவே செய்வார். 3ஆம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு சிறிய மறைவு ஸ்தானம். ஆனாலும் அது சூரியனுக்கு பெரிய அளவில் மறைவு இல்லைன்னு சொன்னப்பட்டாலும் கூட சனியோடைய வீடு சூரியனுக்கு சனிக்கும் பகை. அதனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் பெரிய அளவில் நற்பலன்களை தர முடியாதவராகத்தான் இருப்பார். ஆனால் 10ஆம் அதிபதியாக இருந்து 3ஆம் வீட்டிலிருந்து 9ஆம் வீட்டை பார்ப்பார், பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார் அப்படிங்கிற அடிப்படையில ஓரளவுக்கு நல்ல பலன்களே இருக்கும் அவருடைய திசையில. அடுத்ததாக 4ஆம் பாவகத்துல வந்து அமரக்கூடிய இந்த சூரியன் இந்த இடத்துல திக்பலத்தை முழுவதுமாக இழந்திருப்பாருங்க. சனியோடைய வீட்டுல பகைத்தன்மையில இருப்பார். அதனால பெரிய அளவில் நற்பலன்கள் இருக்காது. இருந்தாலும் கூட இந்த இடத்துல சூரியன் தன்னுடைய 10ஆம் வீட்டை பார்ப்பதனால சூரியன் தான் வீட்டை தானே பார்ப்பதனால அரசாங்கம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகாரம், மின்சாரம் இது போன்ற சூரியன் சார்ந்த துறைகளில் இவர்களுக்கு வேலை வாய்ப்பை அமைத்து கொடுப்பார் சுப தொடர்போடு இருக்கும் பொழுது. அடுத்ததாக ஐந்தாம் பாவத்தில் வந்து இருக்கக்கூடிய இந்த சூரியன் குருவின் வீட்டில் நட்பு நிலைமையிலே இருப்பாருங்க. அவர் அடுத்த வீடாகிய இந்த ஆறாம் வீட்டில் உச்சத்தை அடைவார். அப்படிங்கிறனால உச்சத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் ஐந்தாம் பாவத்தில் இருக்கும் பொழுது பெரிய அளவில் நன்மைகளை தருவார். பௌர்ணமி அமைப்புகளில் இருக்கும் பொழுது பெரிய அளவிலான ஒரு நல்ல சிறப்பான ஒரு தந்தையை கொடுப்பார். இந்த இடத்துல நல்ல ஒரு புத்திரர்களை கொடுப்பார். அதிலும் கூடுதலாக சுபத்துவமாக இருக்கும் பொழுது சூரியன் ஒரு ஆண் கிரகம் அப்படிங்கிறதுனால ஆண் குழந்தைகளை அதிகமாக இந்த இடத்தில் கொடுப்பார். அடுத்ததாக ஆறாம் பாவகமாகி இந்த மேசத்துல வரும்போது சூரியன் உச்சத்தை அடைஞ்சிருவாருங்க. இந்த ஜாதகர்கள் பெரும்பாலும் சித்திரை மாதம் பிறந்தவர்களாக இருப்பார்கள். 10ஆம் அதிபதியாக இருந்து ஆறில் போய் உச்சமடைவது நல்லதல்ல, ஆறில் போய் மறைவது நல்லதல்ல அப்படின்னு சொன்னாலும் கூட சூரியனுக்கு ஆறாம் இடம் ஒன்றும் பெரிய மறைவு இல்லைங்க. சூரியன் வந்து ஒரு அரச கிரகம். ஆறாம் பாவகம்ங்கிறது கடன், நோய், எதிரி. ஒரு அரசனுக்கு எப்போதும் எதிரிகள் இருப்பார்கள் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் எப்போதுமே ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவார். உச்ச நிலையில் இருக்கும்போது நல்ல ஒரு தந்தையை கொடுப்பார், தந்தை வழி உறவினர்களை கொடுப்பார், தந்தை வழி சொத்துக்களை கொடுப்பார். சுப தொடர்பு இருக்கும்போது மிக உயரிய அரசு பதவிகளை கொடுப்பார். ஏன்னா சூரியன் தானே இந்த இடத்துல வந்து மிகுந்த வலுவோடு இருக்கிறார் உச்சம்ன்ற நிலையில். அதனால பெரிய அளவிலான பதவிகளை கொடுப்பார், அரசாங்கத்துல தலைமை பண்பை கொடுப்பார். எந்த ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சாலும் அந்த இடத்துல ஒரு 4 பேத்துக்கு ஒரு தலைவராக இருக்க மாதிரி ஒரு நிலைமையை தான் இந்த இடத்தில் கொடுப்பார். ஒரு மேனேஜர் அப்படின்னா ஒரு சூப்பர்வைசர்ன்ற லெவலுக்காவது இவர்களை உயர்த்துவார். அடுத்ததாக ஏழாம் பாவத்திலே வந்து சூரியன் அமரும் போது அது சுக்கிரனுடைய வீடு. அப்போதான் உச்சத்திலிருந்து வெளியே வந்திருப்பார் அப்படிங்கிறதுனால கூடுதல் வலுவோடே இருப்பார். இந்த ஜாதகர்கள் பெரும்பாலும் வைகாசி மாதம் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இது மாதிரி ஏழாம் பாவத்துல சூரியன் வந்து வலுவாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு நல்ல ஒரு அதிகாரமுள்ள ஒரு அந்தஸ்துள்ள ஒரு வாழ்க்கை துணை அமையும். அடுத்ததாக எட்டாம் பாவகம். எட்டாம் பாவத்துல சூரியன் மறைவது அப்படி ஒன்றும் நல்ல பலன் இல்லைங்க. 10ஆம் அதிபதியாகி அவர் எட்டாம் ஸ்தானத்தில் வந்து மறைவது இந்த இடத்தில் அவருடைய பலத்தை குறைக்கும். புதன் என்னதான் ஒரு சுபர்னு சொன்னாலும் கூட இந்த இடத்துல சுபர்களுடைய தொடர்பு, புதனே இந்த இடத்துல அவரோடு இணைந்திருக்கிறார், சுக்கிரன் இணைந்திருக்கிறார், குருவால் பார்க்கப்படுகிறார் அப்படிங்கும்போது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். தனித்து அவர் இந்த இடத்தில் சூரியன் இருக்கும் பொழுது பெரிய அளவில் நற்பலன்களை தர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பார். அடுத்ததாக ஒன்பதாம் பாவகம். ஒன்பதாம் பாவகமாகிய கடகத்துல வந்து அமரக்கூடிய இந்த சூரியன் ஓரளவுக்கு நட்பு நிலைமையிலே இருப்பாருங்க. சந்திரனுடைய வீடு சூரியனுக்கு ஒரு நட்பு வீடுதான்னாலும் கூட சந்திரனுடைய ஒளி அளவுகளை பொறுத்து தான் இந்த இடத்துல நீங்க வந்து அவருடைய சுபத்துவத்தை அளவிடணும். சந்திரன் வந்து பௌர்ணமியை ஒட்டி இருக்கக்கூடிய சந்திரன், வளர்பிறை சந்திரன், ஒளி நிறைந்த சந்திரனாக இருக்கும் பொழுது அவருக்கு நல்ல சுபத்துவம் கிடைக்கும் இந்த வீட்டில் இருக்கிறதுனாலேயே. அதே ஒளி குறைந்த சந்திரன், அமாவாசைக்கு அருகில் இருக்கக்கூடிய சந்திரனாக இருக்கும் பொழுது இந்த இடத்துல அவருக்கு போதுமான சுபத்துவம் இல்லாது போய்விடும். இருந்தாலும் கூட 10ஆம் அதிபதி 9ஆம் வீட்டில் இருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில தர்ம கர்மாதிபதி யோகத்தின் அடிப்படையில ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரவே செய்வார். திக்பலத்துக்கு அருகில் இருப்பார். அதான் இங்க ஒரு ஸ்பெஷலே. 9ஆம் பாவத்துல திக்பலத்துக்கு அருகில் இருப்பார். சுப தொடர்புகள் இருக்கும் பொழுது சூரியனுடைய காரகத்துவங்களை அனைத்தையுமே தலைமை பண்பு, அதிகாரம், அரசாங்கம் ஆகிய எல்லாவற்றையும் இந்த இடத்துல வலுத்து தருவார். அதே போன்றுதான் அடுத்ததாக வரக்கூடிய 10ஆம் இடத்துல சிம்மத்துல சூரியன் ஆட்சி நிலைமையில இருப்பாருங்க. சூரியன் தன்னுடைய வீட்டுல தானே ஆட்சி நிலைமையில் இருப்பதோடு இந்த இடத்துல திக்பலத்தையும் பரிபூர்ணமாக பெறுவார். சூரியன் 10ஆம் பாவகத்தில் முழுமையான திக்பலத்தை பெறுவார். அப்படிங்கிற அடிப்படையில் இந்த இடத்துல ஸ்தான பலத்தில் ஆட்சியையும் திக்பலத்தையும் ஒரு சேர பெறக்கூடிய இந்த சூரியன் இவர்களுக்கு 10ஆம் பாவகம் தொழில் ஸ்தானம் என்பதனால அரசாங்க வேலையை அதிகமாக கொடுப்பார். குரு சுக்கிரனுடைய தொடர்பு இந்த இடத்துல அவருக்கு கிடைக்கும் போது, பார்வை இணைவாக இருக்கும் பொழுது அதிகமான நன்மைகள் இருக்கும். பெரிய அளவிலான அரச லாபத்தை தருவார் இந்த இடத்துல. அடுத்ததாக 11ஆம் பாவத்தில் இருக்கும்போது புதனுடைய வீட்டுல இந்த இடத்துல சந்திரன் சூரியன் வந்து ஒரு சம நட்பு நிலைன்ற இடத்துல தாங்க இருப்பார். பெரிய அளவில் நன்மைகளை தர முடியாதவராகத்தான் இருப்பார். இருந்தாலும் கூட அவர் 10ஆம் அதிபதியாக இருந்து லாபஸ்தானமாகிய 11ஆம் வீட்டில் இருப்பது நல்லது. தொழில் ஸ்தானாதிபதியாக இருந்து லாபஸ்தானத்தில் இருப்பதனால் தொழில் மூலமான அதிகமான லாபத்தை கொடுப்பார். இந்த இடத்துல அப்போதுதான் திக்பலத்திலிருந்து விலகி இருப்பார். அப்படிங்கிறதுனால 90% திக்பலத்திலே இருக்கக்கூடிய இந்த சூரியன் ஓரளவுக்கு நல்ல பலன்களே தருவார். அவர் நேராக அங்கிருந்து 5ஆம் ஸ்தானத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால, பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல பலன்கள் இருக்கவே செய்யும். அடுத்ததாக 12ஆம் பாவத்தில் வந்து மறையிறது. சூரியன் இந்த இடத்துல தாங்க கொஞ்சம் பலவீனப்படுவார். 12இல் மறைந்து நீசத்தை பெறுவார். இந்த சுக்கிரனுடைய வீடாகி இந்த துலாத்துல சூரியன் நீசத்தை அடைவார். அதனால இங்க இருக்கக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்து இந்த இடத்துல இருந்தாருன்னா ஓரளவுக்கு பலம் இருக்கும். நீச்ச பங்க ராஜயோகத்தை பெறுவார். நீச்சமாவது தவறுதான். ஆனால் எந்த ஒரு இடத்திலையுமே நீச்சம் வந்து அடைஞ்சிருச்சுன்றதை அதோட நிறுத்திடக்கூடாது. அவருக்கு வேறு ஏதேனும் நீச்ச பங்க அமைப்புகள் இருக்கிறதான்னு பார்க்கணும். இந்த இடத்துல சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார், புதனோடு இணைந்திருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார் அப்படிங்கும் போது அந்த நீசத்தன்மை நீங்கி நல்ல பலன்களையே கொடுப்பார். ஆனா என்ன, இந்த இடத்துல உச்ச சனியோடு சேர்ந்துதான் முழுமையான நீச்ச பங்கத்தை பெறுவார். ஆனால் சூரியனுக்கும் சனிக்கும் பகை அப்படிங்கிறதுனால சனியோடு சேராமல் சுக்கிரனோடு சேர்ந்திருப்பது நல்லது. சரிங்க, இப்ப சூரியனும் சந்திரனும் 12 இடங்களில் எந்த இடத்துல இருந்தா, 12 பாவங்களில் எந்த பாவத்தில் இருந்தா என்ன மாதிரி பலன்களை தருவார்கள் அப்படின்னு பார்த்தோம். இப்ப யாரு கூட சேர்ந்திருந்தா அதிகமான நன்மைகளை தருவார்கள், யாரு கூட சேர்ந்திருந்தா பெரிய அளவில் நன்மைகளை தரமாட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் சூரியனும் சந்திரனும் மட்டுமே எடுத்துக்குவோம். அவர் பௌர்ணமி நிலையில இருக்கும் பொழுது சந்திரனுடைய அந்த பௌர்ணமி ஒளியை வாங்கக்கூடிய இந்த சூரியன் நற்பலன்களையே தருவார். அமாவாசை நிலையில இருக்கும் போதும் அவர் தர்ம கர்மாதிபதி யோகத்தை இருவரும் இணைந்து தருவார்கள் 9, 10 இருக்கும்போது அப்படிங்கிற அடிப்படையில் அவற்றிலும் நல்ல பலன்களே இருக்கும். அடுத்ததாக குருவோடு இணைவது அல்லது குருவின் பார்வையில இருப்பது இவர்களுக்கு கூடுதல் சுபத்துவத்தை கொடுக்குங்க. குருவுடைய ஐந்தாம் பார்வையிலேயோ ஏழாம் பார்வையிலேயோ ஒன்பதாம் பார்வையிலேயோ இவர்கள் இருப்பது இவர்களுக்கு கூடுதல் வலுவை கொடுக்கும். ஏங்க குருவோட இணையக்கூடாதா? சந்திரன் குருவோடு இணையும் போது சந்திரமங்கல யோகத்தை உண்டு பண்ணுவார். அதனால அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, நற்பலன்களே இருக்கும். ஆனால் சூரியன் வந்து குருவோடு இணையும் போது என்ன ஆகும்? சூரிய திசை நல்லாகத்தான் இருக்கும். ஆனால் குரு வந்து கொஞ்சம் கெட்டு போயிடுவார். சூரியனோடு இணையும் கிரகங்கள் அஸ்தங்கத்தை அடையும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த சூரியனோடு குரு இணைவது இந்த இடத்துல அப்படி ஒன்றும் சிறப்பானது இல்லைங்க. அவர் குருவால் பார்க்கப்படுவதே நல்லது. ஆனால் சந்திரன் குருவோடு இணையலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்திரமங்கல யோகம் குருமங்கல யோகம்ன்ற மாதிரி சந்திரன் யாரோடு சேர்ந்தாலும் அவரோடு நல்ல ஒரு யோக தன்மையை தான் உண்டு பண்ணுவார். அடுத்ததாக புதனோடு இணைவது. சூரியனும் புதனும் முக்கூட்டு கிரகங்கள், சுக்கிரனும் அப்படிங்கிறனால மூவரும் ஒன்றாகவே சுத்துவார்கள். புதன் சூரியனும் சுக்கிரனும் எப்பயுமே பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்து கட்டத்துல தான் இருப்பாங்க, இல்லை ஒரே கட்டத்துல கூட இருப்பாங்க. அதனால புதனால எப்போதுமே சூரியனை எதிர்த்து நின்று பார்க்க முடியாது. ஏன்னா அந்த அமைப்பு இல்லை அவருக்கு. அதனால அவர் உடன் இணையலாம். கன்னி மாதிரி புதன் உச்சமாக வலுவாக இருக்கக்கூடிய இடங்கள், மிதுனம் மாதிரி இடங்கள்ல அவர் சூரியனோடு இணைவது சூரியனுக்கு சுபத்துவத்தை கொடுக்கும். அதோடு சந்திரனை பார்ப்பது, புதன் வந்து இது மாதிரி வலுவான ஸ்தானங்களில் கன்னியில மிதுனத்துல மாதிரி ஸ்தானங்கள்ல வலுவாக இருந்து கொண்டு அல்லது லக்கணத்திலேயே இருந்து கொண்டு திக்பலத்தோடு பார்ப்பது அப்படிங்கிறது சந்திரனுக்கும் ஒரு வலுவை கொடுக்குங்க. இந்த இடத்துல இவர்கள் புதனுடைய அறிவு சார்ந்த விஷயங்கள்ல பெரிய ஒரு புத்திசாலியாக இருப்பார்கள். சந்திரன் மனதை குறிக்கக்கூடியவர், புதன் ஒரு வகையில மனதை குறிக்கக்கூடியவர், அறிவை குறிக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால இவர்கள் மனதும் இவர்களுடைய சிந்தனைகளும் எப்போதுமே ரொம்ப மகிழ்ச்சிகரமானதாகவும் சந்தோஷமானதாகவும் இருக்கும் இந்த பௌர்ணமி யோகத்தில் இருக்கும் பொழுது. சுக்கிரனோட சேரும்போது அதிகமான வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றை கொடுப்பாங்க. புதனோடைய சேரும்போது கல்வியை மேம்படுத்தி கொடுப்பார்கள். புதன் கல்விக்காரகன் இல்லையா? சரி, யாரோட சேர்ந்தா அதிகமான நற்பலன்கள் இருக்காது? பொதுவா சூரிய சந்திரர்களுக்கு ராகு கேதுக்கள் எதிரி. அதனால ராகு கேதுக்களோட சேரும்போது பெரிய அளவுல நன்மைகளை தரமாட்டாங்கங்க. அடுத்ததாக யாரோட சேரக்கூடாது? சனியோட சேரக்கூடாதுங்க சூரிய சந்திரர்கள். ஏன்னா சூரிய சந்திரர்கள் சனி பகைன்னு ஏற்கனவே பார்த்தோம். அதனால சனியோட சேரும்போது அவர்கள் தர வேண்டிய நற்பலன்கள் குறைந்து போகும். சனியால் பார்க்கப்படும் போதும் அவர்களுடைய நற்பலன்கள் குறைந்து போகும். தான் செய்ய வேண்டிய விஷயங்களை கூட செய்ய முடியாதவர் ஆகிவிடுவார் இந்த சனியுடைய பார்வையால சூரியனும் சந்திரனும். அடுத்ததாக செவ்வாயோடு இணைவது. சந்திரன் செவ்வாயோடு இணைவது பெரிய கெடுதல் இல்லை. அது சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிற அடிப்படையில நன்மையவே தரும். ஆனால் இந்த இடத்துல சூரியன் வந்து ஒரு அரைப்பாவர், செவ்வாய் வந்து ஒரு முக்கால் பாவர். ஆக இரண்டு பாவர்களும் ஒன்றாக இணைவது அவ்வளவு நல்லதல்ல. என்னதான் சூரியனும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் நண்பர்கள் அப்படின்னு சொன்னாலும் கூட இருவருமே நெருப்பு கிரகங்கள். அதனால இருவரும் ஒரே இடத்தில் இணைந்திருப்பது அப்படிங்கிறது பெரிய அளவில் இந்த இடத்துல நன்மைகளை தராதுங்க. சரிங்க, இப்ப இந்த விருச்சக லக்னம் விருச்சக ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய இந்த சூரியனும் சந்திரனும் எந்தெந்த இடத்துல இருந்தால் அதிகமான நற்பலன்களை தருவார்கள், யாரோட சேர்ந்திருந்தால் அதிகமான நன்மைகளை தருவார்கள், யாரோட சேரக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் அதையும் கமெண்ட்ல கேளுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போன்று இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.